அந்த குரு வழியில நம்ம போயிடணும். குரு கொடுத்த அந்த கலையை முறையா பண்ணணும்.
நீங்க அநாகதம்ன்ட்டு சொல்றீங்க, இந்த இடத்துல தான் தியானம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றீங்க. ஆனா இந்த இடத்துல நான் சரியா செய்யறேனா இல்லையாங்கிறது எப்படி சாமிஜி தெரியும்?
அந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்னா, சகசாதாரம். இந்த நிறைய பேருக்கு இந்த நீங்க சொல்ற இந்த குழப்பம் நிறைய பேருக்கு வருது.
வாழ்க.
வாழ்க வளமுடன் ஐயா, வாழ்க வளமுடன்.
நேற்று நாங்கள் ரெண்டு பேரும் ஆழியாருடைய இந்த வளாகத்துல சும்மா வாக்கிங் போயிட்டு இருக்கோம். அந்த வாக்கிங் போயிட்டு இருக்கிற சமயத்துல மகரிஷியுடைய இடத்துல இருந்தா என்ன ஞாபகம் வரும்? நிறைய எந்த அளவுக்கு maharishi வந்து டெக்னிக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நாங்கள் எப்போதுமே ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம். அதை பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி தோணுச்சு. எந்த அளவுக்கு அந்த ஒரு மகான் என்ன விஷயங்களை தனக்கு தெரியாத மாதிரி அப்படியே இருந்து கொண்டு எவ்வளவு ஆழமாக எல்லா விதத்துலேயும் மக்களுக்கு உதவுற மாதிரி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம். அந்த பேசிகிட்டு இருக்கிறதுல இப்போ உங்கள் முன்னாடி என்ன பேசலாம் அப்படிங்கிறது எங்களுக்கு தோணுச்சுன்னா, நிறைய பேருக்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. அதாவது தியானம் செய்கிறவங்களுக்கு பயங்கரமான ஒரு குழப்பம் இருக்குது. அந்த குழப்பம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நான் தியானத்தை சரியாக செய்கிறேனா, தியானம் எனக்கு நடக்குதா, ஆனால் தியானம் செய்யும்போது நிறைய பிரச்சனைகள் எக்கச்சக்கமாக வருதே அப்படிங்கிற மாதிரி பலவிதமாக குழம்பிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே அது நடக்கக்கூடியது உண்மைதானா அப்படிங்கிறது பார்த்தோம்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் அது தெரியல. மகரிஷியும் பார்த்தோம்னா எல்லோருக்கும் தீட்சை வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது அந்த தியானத்துக்குள்ளார நம்ம பயணிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலே நமக்குள்ளாக ஏதோ ஒரு சக்தி, அந்த குருவுடைய சக்தி கண்டிப்பாக உள்ளுக்குள்ளார வேலை செய்யும். அது நீங்கள் உணர்ந்தாலும் சரி உணராட்டாலும் சரி கண்டிப்பாக அது வேலை செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையாக சொல்கிறாங்க. நம்ம தான் கொஞ்சம் அப்பப்போ நமக்கு அது தெரியாத விதமாக இருந்ததுனால அந்த குழப்பம் வருது. இது போல் ஏன் குழப்பங்கள் வருது, அதுலேருந்து நாம் எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிற ஒரு இதை தான் நாங்கள் இன்னைக்கு பேசலாம். எங்களுக்குள்ளார என்ன தெரிஞ்சதோ அதை உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டோன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு நல்ல வகையில் வரும் அப்படிங்கிறது நாம் இன்னைக்கு கொஞ்சம் அதை பற்றி நம்ம பேசலாம்.
நிச்சயமாக நிச்சயமாக பேசலாம் ஐயா. இந்த இன்னைக்கு நல்ல ஒரு டாபிக் தான் வந்து இன்னைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்குங்க. அதுவும் மகான் இருக்கிற வாழ்ந்த இடத்துலையே தியானம் பண்றவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு அந்த ஒரு சந்தேகம் நீங்க சொல்றது இருக்குது. நான் வந்து தி மெடிடேஷன் பண்றேன், நான் வந்து சரியான பாதையில் அந்த மெடிடேஷனில் போறேன்னா, இல்லை சரியாக தான் நான் வந்து அந்த மெடிடேஷனில் என்னுடைய அந்த உணர்வு சரியான நிலையில தான் நான் இருக்குதா அப்படின்னு ஒரு சில சந்தேகங்கள் வருகிறது. முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த தியானத்தில் வந்து சந்தேகம் அப்படிங்கிறதே முதல்ல எடுத்துடணும். முதல்ல நம்ம தியானம்னா என்னன்னு சொல்றோம்? தியானம் என்பது ஒரு எண்ணமற்ற நிலை அப்படின்னு சொல்றோம். இப்போ எண்ணமற்ற நிலைக்கு நம்மளால ஒரு ஆரம்ப நிலையில போக முடியலை அப்படின்னா கூட, தியானம் செய்யாத நேரத்துல உதாரணத்துக்கு ஒரு 20 எண்ணங்கள் நம்ம மனசுல வருதுன்னு வச்சுங்களேன், வரும்.
நிறைய வந்து
இல்லை, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ தியானம் செய்யற நேரத்துல ஒரு 20 எண்ணங்கள் வந்ததுன்னா, அது பண்றதுக்கு முன்னாடி அந்த தியானம் பண்ற நேரத்துல அந்த 20 எண்ணங்கள்ன்றது ஒரு 2 எண்ணங்கள் 3 எண்ணங்களா குறைஞ்சு போயிடும். அதுவே வெற்றி, அதுவே வெற்றி. அதுதான் ஆரம்ப சாதகர்கள் அது. அப்போ அதையே நம்ம வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபீலிங் சொல்றோம் இல்லையா, அந்த சைக்கலாஜிக்கல் ஃபீலிங் வந்துடும். அந்த சைக்கலாஜிக்கல் ஃபீலிங் வந்துட்டாலே நம்ம உண்மையிலேயே ஆழ்ந்து தவம் பண்ணா கூட நான் சரியா செய்தேனா அந்த ஒரு உணர்வு எல்லாருக்குமே வர்றது இயற்கை தான். ஆனா அதை மைண்ட்ல இருந்து எடுத்துடணும் நம்ம. ஆமா, அது நிச்சயமா எடுத்துடணும் அதை.
நீங்க சொன்ன மாதிரி அதுதான் சாமிஜி கிட்ட ஒரு தடவை ஒரு மாலை நேரத்துல
ம்
11 மணி அளவில் அவர் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க. இப்போ ஒரு தடவை போயிருக்கும்போது கேள்வி ஒன்று ஞாபகம் வந்தது. 9 மைய தவம் அப்படிங்கிற தவத்தில் வந்தது. சாமிஜி இந்த மாதிரி வந்து நீங்கள் அநாகதம்ன்ட்டு சொல்கிறீங்க, இந்த இடத்துல தான் தியானம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறீங்க, ஆனால் இந்த இடத்துல நான் சரியாக செய்கிறேனா இல்லையாங்கிறது எப்படி சாமிஜி தெரியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டபோது சாமிஜி சொன்னது என்னென்னா, தெரியுதோ தெரியலையோப்பா, என்னதான் இருந்தாலும் அது எங்கேயோ ஒரு பக்கத்தில் நம்ம செஞ்சால் கூட அந்த ஆற்றலுக்கு அறிவு இருக்கு.
ம்
எந்த அளவுக்கு அவர் சொல்றது பாருங்க.
உண்மை. உண்மை உண்மை.
உண்மையிலே அது கேட்டா அப்படியே நமக்கு வந்து அந்த ஆற்றலுக்கு அறிவு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க.
ம்
அதனால நீங்க எங்க கவனத்தை வச்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஆற்றல் கரெக்டா உங்களுக்கு அங்கு தானாவே அதுவே போய் சேர்ந்துடும்.
நிச்சயமாக நிச்சயமாக.
நீங்க சொன்னதை பாருங்க.
கரெக்ட். அதுதான் அதுதான். இப்போ அந்த 9 மைய தவம் நீங்க சொல்றீங்க. இப்போ அந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்னா, சகசாதாரம். இந்த நிறைய பேருக்கு இந்த நீங்க சொல்ற இந்த குழப்பம் நிறைய பேருக்கு வருது. நீங்க கரெக்டா அந்த பாயிண்ட்டை வந்து நீங்க பாயிண்ட் அவுட் பண்றீங்க, பின் பாயிண்ட் பண்றீங்க. நம்ம அநாகதம்னு சொல்றது வந்து சரியான இடத்துல தான் நம்ம வந்து தியானம் பண்றோமா, மணிப்பூரகம்னா சரியான இடத்துல தான் நம்ம தியானம் பண்றோமா, அந்த ஒரு சந்தேகம் ஒரு சில பேருக்கு வரும். இப்ப நீங்க சொன்னது வந்து maharishi சொன்னது 100க்கு 100 உண்மை. இன்னைக்கு விஞ்ஞானம் கூட அதை வந்து கரெக்டாக தான் சரின்னு சொல்கிறது. இன்னைக்கு நாம வந்து ஒரு கொஞ்சம் ஒரு அதாவது மெடிடேஷன் பண்ணும் பொழுது பனாகதம் அப்படின்னு நெஞ்சுக்குழி அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, நாமளே தவத்துல வந்து அதிகபட்சமா ஒரு அங்குலம் வலது பக்கமோ இடது பக்கமோ இல்லை மேலோ கீழோ தான் பண்ண போறோம். அப்போ நீங்க சொன்னீங்க பாருங்க, maharishi சொன்னார்னு அந்த அறிவு அதற்கு இருக்கிறதுன்னு சொன்னீங்க பாருங்க. அது என்ன பண்ணும் கேட்டீங்கன்னா, சரியான இடத்துல அது உள்ள போய் அது போய் புகுத்திரும், நம்மளை புகுத்திரும். அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, அப்போ அதே தான் நான் வந்து சரியான முறையில தியானம் பண்றேன்னா அன்று அந்த எண்ணமே இருக்கக்கூடாது. நான் 100க்கு 100 உண்மை அது.
நீங்க சொன்ன அந்த அந்த சந்தேகம் தான், அந்த சந்தேகம்தான் வந்து நான் எவ்வளவோ அனுபவிச்சுட்டு இருக்கேன், அதை அனுபவிக்க விடாமலே பண்றது. நம்ம ஆக்சுவலி ஆரம்பம் போது இப்படிதான் வந்து இருந்தது. அதை அழகா அந்த maharishi சொன்னபோது தான் அந்த சந்தேகமே இல்லாம எது மேல நீங்க வந்து நம்பிக்கை வைக்கணும்னு சொன்னோம்னா நீங்க செய்கின்ற பிராக்டிஸ்.
அவ்வளவுதான்.
எவ்வளவு அழகா சொல்லியிருக்க
ஆமா, பிராக்டிஸ். அதான் பயிற்சி பயிற்சி பயிற்சி, அது முயற்சி தொடர்ந்து செய்தால் நமக்கு வெற்றி வரப்போறது. அதில் அந்த மனசுல இருக்கிற சந்தேகத்தை மட்டும் முதல்ல எடுத்துடணும். அதே மாதிரி இன்னொன்னு சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து தவத்துல ஆழ்ந்து உட்கார்ந்தேன் அப்படின்னா ஒரு சமாதி நிலைக்கு எடுத்த உடனே என்னால் வந்து அது உணர்வே அந்த எண்ணமே இல்லாத நிலைக்கு எடுத்த உடனே என்னால் போயிட முடியுமா அப்படிங்கிறது அந்த ஒரு நம்ம ஒரு ஆர்வத்துல வந்து நான் வந்து தீட்சை எடுத்து 3 மாசம் ஆச்சு 6 மாசம் ஆச்சு அப்படின்னு சொல்லும்பொழுது எடுத்த உடனே அந்த நிலைமைக்கு என்னால் போக முடியுமா அப்படிங்கிற சில பேர்லாம் முயற்சிகள் அதை மாதிரிலாம் எடுத்த உடனே இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு மெடிடேஷனுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து ஒரு என்ன சொல்றது, இன்னர் ப்ராசஸ், அகம் நோக்கிய பயணம்னு maharishi நமக்கு சொல்றார்.
சொல்றாங்க.
இன்னொன்று maharishi இன்னொன்று கூட சொல்றாரு பாருங்க, தியானம் என்பது நான் சொல்லி கொடுத்தோ இல்லை அடுத்தவங்க சொல்லி கொடுத்தோ வருவது அல்ல, அது உங்களுக்கு உள்ளுக்குள்ளிருந்து சுயம்பு, சுயமாகத்தான் அது வரணும், அது வரணும். அப்ப அந்த சுயமா வரும் பொழுது அந்த நேரத்துல வந்து நமக்கு சந்தேகம் வரக்கூடாது. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில்
அதான் சொல்லுவாங்கல்ல, நமக்கு சுயம்புவா வரக்கூடியதுன்னு பார்த்தோம்னா அதோடைய ஆற்றல் வந்து எக்கச்சக்கமா இருக்கும்.
கண்டிப்பா அதைத்தான் சொல்ல, அதனாலதான் அந்த வார்த்தையே ஸ்பெசிஃபிக்கா பதிவிடுறது சுயம்புக்கு வந்து. ஏன்னா அது வந்து ஆதின்னு இப்ப சொல்றோம், அது ஆதிக்கு வந்து ஏதாவது ஒரு மூலம் நம்ம எதனா சொல்ல முடியுமா? அதுதான் மூலமே. அதுபோல சுயம்பு என்பது எதிலிருந்தும் அது தானாக உருவானது. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இது வந்து ஆற்றல் அதிகம் அதுக்கு.
இப்ப நம்ம என்ன என்ன செய்துடுறோம்னா பார்த்தோம்னா, அப்ப அதுக்கு அறிவும் இருக்கு, ஆற்றலும் இருக்கு, அது நடந்துகிட்டும் இருக்கு உள்ளுக்குள்ளார.
ஆமா,
ஆனா நான் உங்களுக்கு இருக்கக்கூடியது இது ஆகுதா இல்லையாங்கிற அந்த ஒரு சந்தேகத்தினாலேயே அந்த கேப் வந்து நடந்துட்டு இருக்க ப்ராசஸை உணர ஆரம்பிச்சிட்டேன்னு சொன்னேன்னா அதோடைய பவர் இன்னும் கூடுது. Because நான் உணர்றதுனால.
நிச்சயமாக கூடும், நிச்சயமாக கூடும், நிச்சயமாக கூடும். இப்போ நீங்க வந்து ஒரு இந்த கருத்தை, ஒரு அற்புதமான ஒரு கருத்தை சொல்றீங்க. இந்த நேரத்துல தான் பட்டினத்தாருடைய ஒரு பாடல் ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது.
அதாவது மனையாளும் மக்களும் வாழ்வும் தனமும் தன் வாசல் மட்டே, இமைக்கும் செல்வமும் மயானம் மட்டே, வழிக்கு துணை எது அப்படின்னு கேட்கிறார் அவர். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இறுதிக்கட்டம் வந்துருச்சுன்னா அவனுக்கு வந்து அவனுடைய உறவுகள், மனைவி, மக்கள், அவன் வாழ்ந்த வாழ்க்கை, அவன் சேர்த்து வச்ச செல்வம் எல்லாமே அந்த வீட்டு வாசல் வரைக்கும் தான். வாசல் தாண்டுனா அதுக்கப்புறம் அந்த மனிதனை மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துட்டு போக போறோம். இமைக்கும் செல்வமும் மயானம் மட்டேன்னு சொல்றாங்க. அவருக்கு யார் வந்து இறுதிச் சடங்கு பண்ண போறாங்களோ அவங்களும் வந்து அந்த மயானம் வரைக்கும் தான் வருவாங்க. அப்போ ஏன் இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் மார்க் போடுறாரு? ஆளே இல்லை, உயிர் போயிடுச்சு, இது ரெண்டும் சொல்லிட்டு வழிக்கு துணை எது அப்படின்னு கேட்கிறார். அப்போ ஆளே போயிட்டுன்னு எனக்கு வழிக்கு இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு நம்ம வந்து அப்படித்தான் திங்க் பண்றோம். ஆனா ஒரு பட்டினத்தார் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாம் இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இந்த உடலை எரிக்க, என்னுடைய உடலை எரிக்க போகிறார்கள், எல்லாரும் இங்கேருந்து போயிட போறாங்க, நான் மட்டும் இந்த ஆத்மா மட்டும் இந்த இடத்துல வந்து அனாதையா நிற்க போகிறது, நிற்க போகிறது, இதுக்கப்புறம் எனக்கு நான் எங்க போகணும், எனக்கு துணை எது அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்ப கேட்டுட்டு திரும்ப என்ன சொல்றாருன்னு அவரே அடுத்த இடத்துலயே, தினையாம் அளவு எல்லளவாயினும் நீ முன் செய்த தவம். அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அதுதான் வரப்போகுது.
அதாவது திணைன்றது வந்து ஒரு மில்லட்டு, எவ்வளவு சிறியது திணை. அப்படி திணை இல்லைன்னா எள்ளு அளவு, எள்ளளவு.
இல்ல
நீ வாழும் காலத்துல அந்த தவம் செய்திருந்தேன்னா திணையாமளவு எள்ளளவாயினும் நீ முன் செய்த தவம் தனையால பரலோகம் சித்திக்கும், இது சத்தியமே. அப்போ பாருங்கல, அவர் வந்து திணை அளவு அப்படின்னு சொல்றார். நிச்சயமா திணை அளவு நம்ம எல்லாம் அன்பர்கள்லாம் உணர்ந்திருப்போம். அப்போ அந்த சந்தேகம் இனி வரக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம்.
சந்து ஏகம் என்பாங்க maharishi, ரொம்ப அழகா அதுக்கு சொல்லுவாங்க.
<laughs>
சந்து ஏகம், அது அந்த ஏகமான ஒரு விஷயத்துல ஒரு சந்து, அந்த சந்து வர்றது ஏகத்தை நோக்கி தானே நம்ம போயிட்டு இருக்கோம்.
ம். ஆமா ஆமா
தியானம் செய்யும் பொழுது இந்த உடல், இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட சேர்றது தான் தியானங்கிறத சொல்லி, அந்த ஏகத்தோடு சேரும் பொழுது என்ன அந்த சந்தேகம் இருக்கு?
ஆமா.
எதுக்கு அங்க ஒரு சந்து, ஒரு கேப்பை போயிட்டு அங்க போகணும்? சொன்ன மாதிரி பாருங்க, பட்டினத்தார் அதுதான் அந்த அளவுக்கு அழகா சொல்றாரு.
வரக்கூடாது, வரக்கூடாது சொல்லியிருக்கார்.
அந்த திணையளவு நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம், நம்ம என்ன கொண்டு போக போறோம்? போகும் பொழுது ரெண்டே விஷயம் தானே, என்ன நான் செய்திருக்கணும் அதையும் கொண்டு போக போறேன், அவ்வளவுதான்.
ஒண்ணுமே கிடையாது. அது அவ்வளவுதான்,
அப்ப என்ன நல்லது கெட்டது, இது ரெண்டும் தான்.
அவ்வளவுதான்.
இந்த ரெண்டையும் தான் கொண்டு போக போறதில்ல. அதுக்காக தான் vethathirimaharishi சொல்ற முக்கியமான பாயிண்ட் நமக்கு என்னன்னு பார்த்தோம்னா, என்னதான் நீங்க செய்தாலும் ஒரு தடவை கத்துக்கிட்டு செய்யாம நிறுத்திருந்தாலும் கூட உள்ள போய் உட்கார்ந்துச்சு இல்லையா தீட்சைங்கிறத உயிர் தொடர்பு. அந்த உயிர் தொடர்பு கிடைச்சதுன்னு சொன்னாலே நிச்சயமா அது உங்களுக்குள்ளாக இல்லைன்னாலும் யாராவது ஒருத்தருக்குள்ளார அது கண்டிப்பாக மேலே ஏறி வந்து என்ன செய்யணுமோ அதை செய்துதான் தீரும். அதுதான் பட்டினத்தார் சொன்னது.
நிச்சயமா அதே தான். இப்ப நீங்க இதை சொல்லும் பொழுது இன்னொரு உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாரத போர் முடிஞ்ச உடனே கிருஷ்ணரும் அர்ஜுனனும் ஒரு வாக்கிங் போறாங்க. இப்ப நம்ம உட்காந்து பேசுற மாதிரி நம்ம ஒரு வாக்கிங் போயிட்டு வந்துட்டு தானே பேசுறோம். இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு வாக்கிங் போறாங்க. அப்ப போகும் பொழுது அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு, போர் நடக்கும் பொழுது எனக்கு நீ நிறைய உபதேசங்கள் பண்ண, எனக்கு அப்போ வந்து அதை கேட்கிற மனநிலையில நான் இல்லை, இப்ப அதை எனக்கு கொஞ்சம் நீ சொல்லு அப்படிங்கிறார். அப்போ இவர் சொல்றாரு, உபதேசம் சொன்ன கிருஷ்ணன் இன்று இல்லை, உபதேசத்தை கேட்ட அர்ஜுனனும் இன்று இல்லை. எது உனக்குள்ள கொடுக்கணுமோ அது கொடுத்தாச்சு, அது என்று எழுச்சி பெறுமோ அன்னைக்கு அது எழுச்சி பெறும். இப்ப நீங்க சொன்னது அதுதான், கொடுத்தாச்சு. தவமே பண்ணலைன்னா கூட அந்த வந்து ஞானக்கண்ணை திறந்தாச்சு. அந்த திறந்தாச்சுன்னு சொன்னா அது எந்த நேரத்திலே அவர்களுடைய கர்ம வினை பதிவுகள் எழுச்சி பெறணுமோ அது நிச்சயம் எழுச்சி பெற்றுடும். அதுல சந்தேகமே கிடையாது. நம்ம சந்தேகப்பட வேண்டாம் நம்ம அதுல.
இப்ப இதுல இருந்து நல்லா தெரியுது பாருங்க, நம்ம செய்யறோமோ செய்யலையோ கவலையே வேண்டாம்.
ஆமா, அவ்வளவுதான்.
குருவுடைய கனெக்ஷன் மட்டும் நம்ம எப்போதுமே வச்சிட்டு இருக்கணும். கிடைச்சிடுது. அந்த கிடைச்சதை எப்பொழுதுமே ஞாபகம் வச்சிட்டு இருந்தோம்னா தப்பாமல் குரு உயர்வு.
மதிப்போர் தம்மை.
பாருங்க, அந்த வார்த்தையை கவனிங்க.
ஆமா
ஐயா சொன்னது மதிப்போர் தம்மை என்ன செய்யும் உங்களுக்கே தெரியும்.
ஆமா, தம்மை. ஆமா, உயர்த்திரும் பயனை நல்கும்.
தரத்தில் உயர்த்தி இரவி
அவ்வளவுதான். பிறவி பயன் அதுதானே. வாழும் காலத்திலே இறைவனை உணர்றது. இப்ப வாழும் காலத்துல இறைவனை உணர்ந்துட்டாலே வந்து இன்னொரு பிறவி என்பது இல்லை. அப்போ அந்த குரு வழியில நம்ம போயிடணும். குரு கொடுத்த அந்த கலையை முறையா பண்ணணும். அதுல வந்து இப்ப நாம வந்து தியானத்துல நாம வந்து சந்தேகம் இன்னும் கொஞ்சம் மிகையா சொல்லணும்னு வச்சுங்களேன். நம்ம தியானம் பண்ணும்பொழுது நமக்கு ஒரு சந்தேகம் வந்து நம்ம குருவே சந்தேகப்படுற மாதிரி ஆயிடும். அப்புறம் வந்து அது வந்து உண்மையிலேயே அது வந்து ஏன்னா நாம அப்போ நாம வந்து குரு நமக்கு சரியான முறையில நமக்கு வந்து தியானத்தை கொடுத்திருக்கிறார். நம்முடைய எண்ணங்கள் எப்பவுமே இந்த புற உலகத்தோடு தொடர்பு கொண்டிருக்கு.
தொடர்பு.
குரு இறைநிலையோடு தொடர்பு வச்சுக்கிட்டு நமக்கு இந்த தியானத்தை கொடுத்திருக்கிறார். அப்போ நம்ம அவர்கிட்டேருந்து உயிர் கலப்பு பெற்ற நாமும் அதே நிலையில இந்த தவத்தை பண்ணிட்டாலே போறோம் நமக்கு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நமக்கு வந்து எனக்கு தியானத்துல இந்த சந்தேகம் என்பதுக்கு ஒரு வார்த்தையே இல்லை. நீங்க சொன்ன மாதிரி.
என்னன்னா நமக்கு என்ன சந்தேகம் வருது தெரியுமா?
ம் ம்
எப்போதும் எடுத்த உடனே அப்படியே இப்படி கிராஃப் மேலே போகும், ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே இருக்கும்.
ஆமா
அதுக்கப்புறம் செய்துக்கிட்டே இருப்போமா, பழகி போயிடுது இல்லையா? பழகின உடனே ஒன்றுமே செய்யாத மாதிரியே தோணிட்டு இருக்கும், இப்படியே போயிட்டு இருக்கும்.
ஆமா,
இங்கே தான் மக்களுக்கு அந்த சந்தேகம் வந்த உடனே அடுத்தது என்ன கிராஃபு
கரெக்ட் கரெக்ட். டவுன் ஆயிடுறது.
அதே அட்லீஸ்ட் இப்படியா
அந்த சந்தேகம் வந்ததுக்கு அப்புறம் தான் டவுன் ஆகுது நீங்க சொல்ற மாதிரி. அது வரைக்கும் ஆரம்பத்துல கரெக்டா போறது, அதுக்கப்புறம் வந்து அது ஒரு லேண்ட் ஆன உடனே அந்த லேண்டிங் பொசிஷன்லேயே டிராவல் ஆயிட்டு இருக்கு. அது சரியான நிலைத்தான் நம்ம போயிட்டு இருக்கோம்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நீங்க சொன்னீங்க பாருங்க, அந்த சந்து ஏகம் அது வந்த உடனே என்ன ஆயிடுதுன்னா உடனே வந்து இறங்கிடுது. அது வரக்கூடாது, அதுதான் வரக்கூடாது.
இறங்கி இங்கேதான் நம்ம நிறைய இந்த ஆன்மீகத்துல அப்படின்னு பார்த்தோம்னா இறைநிலை எப்போதும் ஏதோ ஒரு விஷயத்த கொடுக்க தான் செய்யும்.
ஆமா,
கொடுத்த பிறகு நான் அதுல எவ்வளவு தூரம் டிராவல் செய்யறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் முக்கியமான விஷயமா இருக்கு. அப்ப டிராவல் செய்யும்போது ஸ்மூத்தா தானே போகணும். ஸ்மூத்தா போன பிறகு கொஞ்சம் மேலே வரும், அதுக்கடுத்தது அதுக்கடுத்ததுன்ட்டு தான் போக செய்யும். அந்த போறதை மட்டும்தான் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நம்ம போகணும்னு சொன்னோம்னா நல்லா
நிச்சயமா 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 நிச்சயமா. அதுல வந்து சந்தேகமே வரவே கூடாது. இன்னொன்னு கூட பாத்தீங்கன்னா ஐயா, இப்போ the father of yoga அப்படின்னு சொல்லிட்டு பதஞ்சலியை நம்ம சொல்லுவோம் யோக சாஸ்திரத்துல. மகரிஷிக்கும் பதஞ்சலிக்கும் ஒரு ஒற்றுமை ஒரு இடத்துல வரும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, பதஞ்சலி யோக சூத்திரத்துல ஒரு இடத்துல சொல்றாங்க, அவருடைய the formula of meditation அப்படின்னு அவர் சொல்றாரு. அவரு, நீ எண்ணங்கள் அற்ற நிலையில் உயிர் மீது மனம் வைத்து 12 வினாடிகள் எண்ணமற்ற நிலையில் இருந்தால் நீ ஒரு தாரணையில் வெற்றி பெறுகிறாய். தாரணையில ஒரு தாரணை, ஒரு தாரணை ஈக்குவல் டு 12 செகண்ட்ஸ் தான்.
ஒரு
அடுத்த ஸ்டேஜ் சொல்றாரு, அதே எண்ணமற்ற நிலையிலே உயிரோடு இரண்டர கலந்து அந்த மெடிடேஷன்ல 12 தாரணைகள் நின்றால் ஒரு தியானத்தில் வெற்றி பெறுகிறாய். அப்ப என்ன அர்த்தம்? 12 × 12 144 வினாடிகள், 2.5 நிமிஷம். 2.5 நிமிஷத்துல தியானத்துல வெற்றி. அடுத்த ஸ்டேஜில் என்ன சொல்கிறாருன்னா, அதே எண்ணமற்ற நிலையில உயிரோடு இரண்டல கலந்து 12 தியானங்கள் நீ வந்து அந்த தியானத்துல வந்து எண்ணமற்ற நிலையில் இருந்தால் ஒரு சமாதியில் வெற்றி பெறுகிறாய். அப்போ 2.5 நிமிஷம் 12 தியானங்கள் சொல்றது 30 நிமிடங்கள். அப்போ சமாதி நிலைக்கே வந்து 30 நிமிடங்கள் தான் கொடுக்கிறார் பதஞ்சலி. மகரிஷினுடைய தியானத்தினுடைய நேரங்கள்லாம் எவ்வளவு? 30 நிமிடங்கள் தான்.
அழகா அதுக்குள்ளாரே.
கரெக்டா 30 நிமிடங்கள் வந்து எல்லாம் முடிச்சிருப்பாருங்க. அப்ப பாருங்க.
இதுதான் நம்ம யோசிச்ச மாதிரி போகும்போது கூட பேசிட்டு இருந்தோம். ஒண்ணுமே படிக்கலன்னு சொல்றாரு, எதுவுமே தெரியாதுன்னு சொல்றாரு, கால்குலேஷன் மட்டும் ஆனா மேட்ச் ஆகுது.
அவ எப்படி இது ஒரு கொடுத்திருப்பார் அவர் பாருங்க. அதை தான் கால்குலேஷன் எப்படி மேட்ச் ஆகுது பாருங்க. மகரிஷி சமாதி நிலைக்கு போற வரைக்கும் இந்த மெடிடேஷன் நமக்கு கொடுக்குறார்.
அப்ப அந்த இடத்துல நம்ம வந்து நீங்க சொன்ன அந்த சந்தி ஏகம் வரலாமா?
ஆமா,
வரக்கூடாது, வரக்கூடாது.
கொஞ்சம் கூட இருக்கு.
அது எடுத்துடணும் முதல்ல மனசுல. அது எடுத்துட்டாலே அந்த நிலை வரைக்கும் நம்மளால வந்து பதஞ்சலி யோக சூத்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அது maharishi நமக்கு கொடுத்திருக்கிறார்.
அதே நம்ம ஆகினியில செய்யும்போது என்ன சொன்னாரு? கொஞ்சம் அப்படி இப்படின்ட்டு அசைவு நிலை அப்படின்னு போகும்போது அதுதான் பதஞ்சலியோட எப்படி அழகா மேட்ச் ஆகுது.
பிளக்சுவேஷன் சொல்றோம் நம்ம. கரெக்டா, அதுதான்
துரியாதீதம் போகும்போது
ஒண்ணுமே இல்லை, ஒன்னும்.
அதுதான் இந்த தியானம்.
ஆமா, அந்த அது அங்க போனோடனே அந்த ஸ்டாட்டிக்ல இருந்து அப்படியே வந்து நின்று போயிடுறது. அதுதான் வந்து இது அப்ப இதுல பாருங்களேன், பதஞ்சலி யோக சூத்திரத்துல இவ்வளோ சொன்னது வந்து இந்த இடைப்பட்ட காலம் அப்படின்னு பார்த்தோம்னா எத்தனை பேர் வந்து இந்த தியானத்தை இது வந்து உணர்ந்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல கொஞ்சம் சந்தேகம் தான் வருது. இப்போ இந்த நீங்க சார் இப்போ இது பாருங்க, இப்ப நீங்க சொன்னது எனக்கு வந்துடுத்து பாருங்க.
இப்ப சந்தேகம் வந்துடுது.
இப்போ இந்த சந்தி ஏகம் இது இப்போ நீங்க ஆரம்பிச்சீங்க, நானும் இந்த சந்தேகத்தை பத்தி எனக்கும் அது இப்போ அது என்ன அப்படியே இது தொத்து வியாதி மாதிரி இல்லையா?
இப்ப எல்லாரும் அன்பர்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த சந்தேகம் ரொம்ப மோசமான
உண்மையிலேயே பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரு 15 நிமிஷம் பேசுறோம், உடனே பாருங்க அந்த சந்தேகம்னு ஒண்ணு தொத்திருச்சு பாருங்க. உண்மையிலேயே அது வந்து வரக்கூடாது, நிச்சயமா வரக்கூடாது. ஏன்னா மகரிஷியினுடைய தியானத்தினுடைய டிசைன் பாருங்க, அவர் எப்படி அந்த டைம் ஃபார்முலா கொடுத்துருக்கிறாரோ அதே டைம் ஃபார்முலா maharishi இங்க நமக்கு வந்து கொடுக்குறாரு. அப்போ அந்த டைம் ஃபார்முலாவை நம்ம கீப் அப் பண்ணி அந்த முறையில் நம்ம மெடிடேஷன் பண்ணி அந்த சந்தேகம் இல்லாமல் நம்ம அந்த மெடிடேஷன் பண்ணிட்டாலே தியானத்தில் நம்ம வந்து வெற்றி அடையலாம், நிச்சயமா வெற்றி அடையலாம், மாற்றமே இல்லை.
அப்ப இன்னையிலேருந்து நம்ம என்ன செய்யலாம்?
நிச்சயம் இன்னிலிருந்து சந்தேகம் இல்லாமல் தியானம் செய்ய வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பேசாம நம்ம போய் உட்காடுறோம்.
ஆமா
இன்னைக்கு பௌர்ணமி, உட்கார்ந்து பஞ்சபூத நவகிரகத்துல என்னெல்லாம் அவர் சொல்லியிருக்காரோ அதெல்லாம் பரவாயில்ல இருக்கட்டும், இருந்தாலும் என்ன நடக்குதோ நடக்கலையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
ஆமா,
பேசாம உட்கார்றேன், அவர் சொன்னபடி கண்ணை மூடுறேன். கண்ணை மூடிட்டு அது 12 வினாடியோ 12 நிமிஷமோ இல்லை 12 தியானமோ எதுவும் இல்லை, ஒரே ஒரு பாயிண்ட், குருவை பிடிச்சி நம்பிக்கை கொடுத்த ப்ராசஸ், அந்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டு இந்த ஏகத்தோடு கலக்கணும்னா சந்தேகத்தை மறந்து ஏகத்தோடு போ,
<laughs> அவ்வளவுதான். ஆமா, அவ்வளவுதான். ஆமா, அவ்வளவுதான். ஆமா, எடுக்கணும், எழுதணும், மறந்துடணும், மறந்துடணும், ஏகத்தோட போயிடணும். சரியா சொன்னீங்க, மிக மிக சரிப்பாக சொன்னீங்க. வாழ்க வளமுடன்.
சிறப்பாக நம்ம பாட்டு போயிட்டே இருப்போம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.